ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு போகிறாங்க. இன்றைக்கி நேரத்துலேயே போகிறாங்க. ஏன்னா கொட்டா கூட்ட போகிறோம், அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே ஓட்டிகிட்டு போகிறாங்க. மணிமேகலை வந்து திடீர்னு வந்தாங்க. சரி அப்படியே கூட்டி கொடுத்துட்டு போகிறீங்களான்னு கேட்டோம். சரிங்கன்னாங்க. நம்ம வந்து மணி பார்த்தீங்கன்னா மூன்று தான். எல்லோரும் அடர்த்தியிடம் சாப்பிட்டுட்டு தான் போகிறானுங்க. ஏன்னா கூட்டும்போது கொட்டாயில் வச்சுருக்க மாட்டோம் இல்லையா, அதனால் போகிறானுங்க. எங்கே பாருங்க நம்ம காளை என்ன இந்த முருங்கை கண்ணை வச்சனா தீத்தனான்னு இருக்கான் யாங்கிற போகிற பக்கம் அதை தின்னுட்டு போகுது. எல்லாம் கிளம்பிட்டானுங்க. இவங்க வரத்துக்குள்ளார நம்ம கொட்டாயை கூட்டணும். மணி மூன்று ஆயிடுச்சா, ஆறு மணிக்கு வருவானுங்க. அதுக்குள்ளேயே கொட்டாயை கூட்டி முடிக்க முடியுமா என்னன்னு தெரியல. கொட்டாயை கூட்டி நாலஞ்சு நாள் தான் ஆகுது. இருந்தாலும் கூட்டிடலாம். நாளைக்கு வந்து பேன் மருந்து வச்சு விடணும். பேன் வந்து எக்கச்சக்கமாக வந்துச்சுப்பா. அதனால் கண்டிப்பாக பேன் மருந்து வந்து வச்சு விடணும். அதனால் கொட்டாயை கூட்டி சுத்தம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு நடந்து போடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். அதனால் எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணிடலாம். இப்படி இருக்கிற கொட்டா கூட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்ன்ட்டு. சூப்பராக இருக்கும் கூட்டி இருக்கும்போது. அதுவும் மணிமேகலை வந்து நல்லா நீட்டாக கூட்டுவாங்க, சுத்தமாக கூட்டுவாங்க. கூட்டினதுக்கப்புறம் பார்த்தா நம்ம இங்கேயே இருக்கணும் போல் அப்படி தோணும். ஆடுங்கெல்லாம் போயிட்டாங்க. கூட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது கொட்டா அப்படின்ட்டு. அழகாக இருக்கும் பார்க்கவே. இந்தாண்ட கொட்டா கூட்டில் மணி வந்து இப்போயே வந்து அஞ்சரை ஆயிடுச்சு. கொட்டா கூட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்ப்பா. நம்ம மாட்டு சாணினா வந்து கடை கடைன்னு அள்ளி போட்டுடலாம் நல்ல நிலையா. இது வந்து அதுவும் புழுதியாக இருக்குதா. இந்த மண் வந்து இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மணல் ஏரியா. அதனால் வந்து எந்த நேரம் பார்த்தாலுமே வந்து மணலாகவே இருந்துகிட்ருக்கும். அதில் போய் சிக்கி சிக்கிட்டு கூட்ட முடியாது சீக்கிரம். நம்ம பண்ண மேலேயும் இங்கே கீழேயும் கூட்டுறது ஈஸியாக இருக்கும். இந்தாண்டெல்லாம் வந்து வெளியிலலாம் கூட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த புழுக்க வந்து வரவே வராது மண்ணில் சிக்கி சிக்கிக்கிட்டு. நம்ம திரும்ப திரும்ப ஒரு இடத்துலையே வந்து மூணு தடவை நாலு தடவை கூட்டுற மாதிரி இருக்கும். கூட்டுறதுக்கு டைம் எடுக்கும் தான் செய்யும். கூட்டினதுக்கப்புறம் நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நாங்கள் வந்து இப்படி செய்வோம். இதேமாரி யாராச்சும் செய்கிறீங்களா என்னன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது எதுக்காக என்னன்ட்டு வீடியோ காமிக்கும் போது சொல்கிறேன். ஆடுங்கள்லாம் நேரத்துலேயே போனதும் எல்லோரும் நேரத்துலேயே ஓடியான்ட்டானுங்க பாருங்கள்.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்கடி.
இன்னும் வந்து ஒரு கொட்டா கூட்டவே இல்லை, அதுக்காட்டி ஓடியான்ட்டானுங்க. எல்லாம் மின்னல் வேகத்தில் போயிட்டுருக்கானுங்க. போகிற சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள். போய் எல்லாம் கடை கடைன்னு தண்ணியை குடிக்கும். நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்குறோம். போகும்போது தின்னுட்டு போனோம், வரும்போதும் அதே ஞாபகம் மாற்றிங்கிறான் பாருங்கள் காளையன்.
எல்லாரும் போய் தண்ணி குடிப்பாங்க. நம்ம வந்து இன்னும் ஒரு இடத்துல கொட்டா கூட்டல, இன்னும் ஒரு கொட்டா வந்து கூட்டாமல் இருக்குது. உடுக்க புள்ள வராங்க அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு. வந்த வேகத்துக்கு பாலை குடிச்சிடணும், உள்ளார வந்த வேகத்துக்கு பாலை குடிச்சிடணும் மூணு பேரும். அது தண்ணி குடிக்குதோ இல்லையோ, வெள்ளம் மட்டும் நம்ம ஒரு நட பிடிச்சிட்டோன்ட்டு ரொம்ப அலர்ட்டாக இருக்காரு. எங்கே பாருங்க முட்டிக்கிட்டு நிற்கிறத. அதுவும் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து பால் கொடுக்கணும்னா கொடுக்காது. பிள்ளைய வந்து அவ்வளோ பொறுப்பாக அவ்வளோ இதாக பார்த்துப்பாங்க. நக்கி நக்கி மொந்து மொந்து கொடுத்து பா பால் கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா ஆடுது. குட்டியெல்லாம் அப்படி வளர்க்கும், கூப்பிட்டு கூப்பிட்டு பால் கொடுப்பாங்க. இதே வேற ஒரு ஆடாக இருந்தால் மூணு குட்டியை முட்டிட்டு நிற்கிறதுக்கு அது பாட்டுக்கு உதறிட்டு போயிடும். இதை பாருங்கள் எப்படி பிள்ளைய மொந்து மொந்து பார்க்குறாங்க. அந்த கேட்டை தாண்டதுக்கு முன்னாடியே வந்து பாலை குடிச்சிடணும். இவங்க வராங்க நம்ம புடவையை கடிக்கிறதுக்கு. இதுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஷாலு புடவை ஏதாச்சும் கடிக்கிறது தான் வேலை இதுக்கு. இதுக்கு ஏதோ சத்து பத்தாக்குறை இருக்குது, அதனால தான் அந்த வேலையெல்லாம் அது செய்யுது. பிளாஸ்டிக் மூடி, பாட்டிலு, பேப்பர் இதெல்லாம் திங்கிறது வந்து சத்து பத்தாக்குறையினால தான் அதுங்கெல்லாம் வந்து சாப்பிட்றது. எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு நிற்கிறத பாருங்கள். நம்ம வந்து இங்கே விட முடியாது, ஏன்னா இன்னும் ஒரு கொட்டா வந்து கூட்டணும். அடுத்து நம்ம ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை வந்து போடணும். அப்போ வந்து ஆடுங்க இருக்க முடியாது. நான் அவங்களுக்கு டீ போட்டு வச்சுருந்தேன், குடிச்சிட்டு வந்து ஓட்டிகிட்டு போகிறோம்ப்பா இந்த சைடு அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அந்தாண்ட விடாமல் இங்கேயே வளைச்சி வளைச்சி விட்டுட்ருக்கோம். பால்காரவங்க வராங்க. பால்காரி பால் கறக்க சொல்கிறாங்க. எங்கள் பேர் இனிமேல் பால்காரிங்க, பால்காரி. எல்லாம் எப்படி நிற்கிது பாருங்க. மண் மேலே என்ன கூட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம போனதுக்கப்புறம் என்ன போடுறோங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக போடுங்க. இது போடுறதுனால எந்த தப்பும் நடக்காது, ஆடுங்களுக்கு வந்து நல்லது தான். நாங்கள் போடுவோம், யார் போடுவாங்க என்னென்னு தெரியல. இது யாரும் சொல்லியும் கொடுக்கல, ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து இயல்பாகவே போடுறது தான் எப்பயுமே. ரெண்டு மாதத்துக்கு ஒரு நட, ஒரு மாதத்துக்கு ஒரு நட வந்து இதை வந்து போட்டு விடுவோம். அவங்க டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்து மறுபடியும் இந்த இடத்துக்கு லைட்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம கம்பி வேலி விட்ருக்கோம் இல்லையா, அந்த வயலுக்கு தான் போகிறாங்க. மணி அஞ்சே முக்காலாம் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் இந்த வேலையெல்லாம் முடிக்க. இருட்டிடும் எப்படியும். அதனால் லைட்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லோரும் போயிட்டானுங்க. ஒருத்தன் மட்டும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். அதை வந்து இன்னொரு ஆடு கூப்பிடுது, எல்லாம் போகிறானுங்க நீனும் வாடா அப்படின்ட்டு. பதறி அடிச்சுட்டு ஓடுறத பாருங்க.
நம்ம வந்து என்ன போட போகிறோங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்படி போடுவோம். இது என்னன்ட்டு பார்த்திங்கன்னா எறும்பு மருந்து தான்ப்பா. ஒரு ரெண்டு பக்கெட்டு மண்ணில் வந்து ஒரு ஒரு கிலோ அளவு எறும்பு மருந்தை வந்து கலந்து நாங்கள் அப்படியே பரண பரண மேலே கீழே தரையில் எங்கே பார்த்தாலும் வந்து அப்படியே விசிறி விடுவோம். அதுதான் வந்து அவங்க கலந்துட்டுருக்காங்க. இது போடுறதுனால பார்த்திங்கன்னா கொட்டாயில் வந்து எறும்பு இருக்காது. அப்புறம் பேன் தொல்லையும் ஓரளவுக்கு நார்மலாக டக்குன்னு வராது பேன். அதனால தான் இதை வந்து நாங்கள் போட்டு விட்றது. போட்டு விட்டுட்டு நாளைக்கு வந்து பேன் மருந்து போட போகிறோம். அது என்ன கம்பெனி என்ன இதுன்ட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். போடுறது எப்படின்ட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். இது போடுறதுனால அந்த எறும்பு அதுங்களுக்கு பேனு அதெல்லாம் வந்து இருக்க இல்லாமல் இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அப்படி போடுவோம். கொட்டா வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து போட்டு விட்ருவோம்ப்பா. ஒரு கிலோ ரெண்டு பாக்கெட், இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு, ரெண்டு பாக்கெட் மிக்ஸ் பண்ணி அப்படியே மண்ணில் கலந்து அப்படியே விசிறி விட்டுறது. இந்த விஷயத்தை வந்து இது வரைக்கும் நம்ம சொன்னதில்லை. இதுவும் ஒரு சீக்ரெட் தான். நாங்கள் வந்து இதை பயன்படுத்துவோம் எப்பயுமே. மாதத்துக்கு ஒரு டைம் போட்டு விட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லாமல் இருந்தால், அதாவது ஆடுங்களை விடாமல் இருந்தால் நல்லது. ஆனால் நமக்கு இன்றைக்கி வந்து நேரம் இல்லாததுனால ஆடுங்க வந்து மேய்ஞ்சிட்டு சீக்கிரம் வந்துடுவானுங்க. இதுவே கால் நேரமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வந்து விட மாட்டோம். ஒரு அரை மணி நேரம் போட்டதுக்கப்புறம் இந்த மருந்து போட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் விடாமல் இருப்போம். அவ்வளோதான்ப்பா. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.